உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம செய்ய போகிற சமையல் வந்து அதாவது கொண்டக்கடலை மசாலா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது சோம்பு போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்தது மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், அடுத்தது இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது கொண்டக்கடலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் விழுதை நம்ம போடலாம். இதில் தேங்காய் பாலை கூட நீங்கள் போடலாம் தனியாக. இந்த கசூரி மேத்தியை நல்லா கையில் வச்சு அரைக்கி அப்படியே கொட்ட வேண்டியதுதான். கசூரி மேத்தி தான் இதுக்கு வாடையை தூக்கி கொடுக்குறது. மல்லி இலை.